தமிழ்நாடு மற்றும் தைவான் நாட்டினுடைய தொழில்நுட்ப ஜவுளி சார்ந்த ஒரு புரிந்துணர்வு கருத்தரங்கம் வந்து எதிர்வரும் ஜூலை 21 மற்றும் 22ஆம் தேதிகளில் கோயம்புத்தூர் லீ மெரிடியன் ஹோட்டலில் ஜூலை 21ஆம் தேதியும் 22ஆம் தேதி திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்திலும் நடைபெற இருக்கிறது. இதில் தைவானிலிருந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் செயற்கை ஆயத்த ஆடை உற்பத்தி, செயற்கை ஆயத்த ஆடை உற்பத்திக்கு சார்ந்த துணிகள், துணி உற்பத்தி குறித்தான அதன் அடிப்படையாக கொண்ட தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் ஆடை உற்பத்தியாளர்கள் மற்றும் துணி உற்பத்தியாளர்கள் கொண்ட ஒரு குழு தமிழ்நாடு வர இருக்கின்றார்கள். அவர்கள் 21, 22ஆம் தேதிகளில் கோயம்புத்தூர் லீ மெரிடியன் ஹோட்டலிலும் 22ஆம் தேதி திருப்பூரிலும் கருத்தரங்கம் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள், உள்நாட்டு உற்பத்தியாளர்கள், சாய ஆலை தொழிலதிபர்கள், நிட்டிங் மற்றும் பிரிண்டிங் சார்ந்த தொழில்நுட்பம் குறித்த கேள்விகளுக்கு பதில்கள் எல்லாம் சொல்ல இருக்கின்றார்கள். அது குறித்தான செய்திகளை தெரிவிப்பதற்குத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கமும் சிஐஐ உடன் இணைந்து முன்னெடுக்கிறது. சிஐஐ வந்து தொடர்ந்து 3 வருடம், இது மூன்றாவது வருடம், தொடர்ந்து 2 வருட காலமாக, முதல் வந்து 2 வருடங்களுக்கு முன் சென்னையிலும், கடந்த வருடம் கோவையிலும், இந்த வருடம் கோவை மற்றும் திருப்பூரில் இதை நடத்தியிருக்கிறார்கள்.
தாய்வான்ல இருந்து பார்த்தீங்கன்னா, கோபிகுமார், சிஐஐ சார் பேசுறேன். தாய்வான்ல இருந்து பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 15 கம்பெனிஸ் வராங்க. இந்த 15 கம்பெனியில் எட்டு பேர் வந்து டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரர், ஒரு ஏழு பேர் வந்து மிஷினரி மேனுஃபேக்சரர்ஸ். அண்ட் அவங்க மெயினாக பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேர், அவுட்டோர் வேர் எல்லாமே synthetics, mostly synthetic, and also வந்து சிந்தட்டிக் நூல் and synthetic fibres. For example, நம்ம இந்தியாவில் ரிலையன்ஸ் இருக்காங்க, இல்லை இண்டோராமா, இல்லை பாம்பே டையிங் அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா? இல்லை சனாதன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க பண்ணுறவங்களும் தாய்வானில் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் வராங்க. ஐ மீன்.